ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நாம் இன்றைக்கி பார்க்க போகிற வீடியோ பட்டய கூட்டுறவு பட்டய பயிற்சி இரண்டாம் பருவத்திற்கான பாடம் ஏழு கூட்டுறவு வங்கியியல் பற்றிய கேள்வி பதில்கள் தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோ வந்து பார்த்திங்க அப்படின்னா டிசிஎம் படிக்கிறவங்களுக்கும் எஸ்ஆர்பி டிஆர்பி படிக்கிறவங்களுக்கும் இந்த வீடியோ வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். வாங்க, கேள்வி நம்பர் ஒன். என் மூளையும் உங்கள் பணமும் தான் வங்கி தொழில் என்று தனது அறிக்கையில் வங்கி தொழிலை பற்றி குறிப்பிட்டுள்ள குழு எது? பம்பாய் வங்கி விசாரணை குழு. இரண்டாவது கேள்வி, நாட்டின் விவசாயம், சேவைகள், தொழில் மற்றும் வர்க்க சாரி வர்த்தகத்திற்கான நாடி நரம்பாக திகழ்வது எது? நாட்டின் விவசாயம், சேவைகள், தொழில் மற்றும் வர்த்தகத்திற்கான நாடி நரம்பாக திகழ்வது எது? வங்கியியல் சேவை. மூன்றாவது கேள்வி, வங்கி பணிகளை எத்தனை பிரிவுகளாக பிரிக்கலாம்? இரண்டு. நான்காவது கேள்வி, வங்கியியல் ஒழுங்குமுறை சட்டம் இயற்றப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது. வங்கிகளின் வகைகள் எத்தனை? மூன்று. ஆறாவது கேள்வி, கீழ்கண்டவற்றில் வங்கிகளின் வங்கி எது? இந்திய ரிசர்வ் வங்கி. ஸோ வங்கிகளின் வகைகள் பார்த்திங்க அப்படின்னா மூன்று வகை இருக்குது. தனியார் துறை, பொதுத்துறை, கூட்டுறவுத்துறை. ஸோ இது வந்து வங்கிகளின் வகைகள். ஏழாவது கேள்வி, பணவீக்கம் மற்றும் விலைவாசி ஏற்றத்தை கட்டுப்படுத்தவும் மற்றும் பொருளாதார வளர்ச்சியை ஏற்படுத்தவும் நாட்டின் பண கொள்கையை வகுத்து நடைமுறைப்படுத்தி கண்காணிக்கும் பணியை செய்யும் வங்கி எது? இந்திய ரிசர்வ் வங்கி. எட்டாவது கேள்வி, வங்கியின் பங்கு மூலதனத்தில் அரசின் பங்கு ஐம்பத்தி ஒரு சதவீதம் அதற்கு கூடுதலாகவும் இருப்பின் அவ்வங்கி தேசியமயமாக்கப்பட்ட வங்கி. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா அனைத்து தேசியமயமாக்கப்பட்ட வங்கிகளும் பொதுத்துறை வங்கிகள் என்று சொல்வார்கள். ஒன்பதாவது கேள்வி, கீழ்கண்டவைகளில் எது பொதுத்துறை வங்கிகளாகும்? எஸ்பிஐ, ஐடிபிஐ. பத்தாவது கேள்வி, வங்கிகளின் பங்கு மூலதனம் தனியாரால் முதலீடு செய்யப்பட்டிருப்பின் அவ்வங்கிகள் தனியார் வங்கிகள், பிரைவேட் பேங்க்ஸ். பதினோராவது கேள்வி, அனைத்து தேசியமயமாக்கப்பட்ட வங்கிகளும் பொதுத்துறை வங்கிகளாகும். பன்னிரெண்டாவது கேள்வி, வணிக மேம்பாட்டிற்கு கூட்டுறவு வங்கிகள் ஆற்றும் மற்றும் ஒரு பெரும் பணி உறுதி கடிதம் வெளியிடுவதாகும். பெரும்பாலும் டேஷ் வங்கி மட்டுமே இக்கடிதங்களை வெளியிடும். மாநில கூட்டுறவு வங்கி மட்டுமே இக்கடிதங்களை வெளியிடும். பதிமூன்றாவது கேள்வி, கூட்டுறவு கடன் அமைப்பு டேஷ் அமைப்பாகும். மூன்றடுக்கு அமைப்பாகும். பதினான்காவது கேள்வி, தமிழ்நாடு கூட்டுறவு சங்கங்களின் சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்று எந்த சட்டப்பிரிவுக்கு எந்த சட்டப்பிரிவு ஒரு கடன் சங்கம் என்பது பதிவு செய்யப்பட்டிருக்க வேண்டும் என்று கூறுகிறது? சட்டப்பிரிவு ரெண்டு உட்பிரிவு ஒன் பி.
பதினைந்தாவது கேள்வி, வேளாண்மை என்பது தோட்டக்கலை, பூந்தோட்டக்கலை, மலைப்பயிர்கள், பழ மரம் வளர்த்தல் மற்றும் பயிர்கள் வளர்த்தல், விதைப்பயிர்கள், ஆடு வளர்த்தல் ஆகியவற்றை உள்ளடக்கியது ஆகும். சட்டப்பிரிவு ரெண்டு உட்பிரிவு ஒன்று. பதினாறாவது கேள்வி, வங்கியியல் ஒழுங்குமுறை சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தொம்போது பிரிவு எட்டு வங்கி எனும் பெயரை பயன்படுத்த இயலாத நிறுவனம் எது? தொடக்க வேளாண்மை கூட்டுறவு கடன் சங்கம். பதினேழாவது கேள்வி, கூட்டுறவு சங்கங்களின் சட்டப்பிரிவு ரெண்டு ஒன்பதின் படி மத்திய கூட்டுறவு வங்கி என்பது ஒரு பதிவு பெற்ற சங்கமாகும். பதினெட்டாவது கேள்வி, இந்தியாவின் முதல் கூட்டுறவு சட்டம் இயற்றப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நான்கு. பத்தொன்பதாவது கேள்வி, இரண்டாவது கூட்டுறவு சட்டம் இயற்றப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பன்னிரெண்டு. இருபதாவது கேள்வி, மத்திய வை மத்திய கூட்டுறவு வங்கிகள் ஆரம்பிப்பதற்கு இயற்றப்பட்ட கூட்டுறவு சட்டம் எது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பன்னிரெண்டு. இருபத்தி ஓராவது கேள்வி, தமிழ்நாட்டில் முதல் மத்திய கூட்டுறவு வங்கி எங்கு ஆரம்பிக்கப்பட்டது? மதுரை ராமநாதபுரம். இருபத்தி இரண்டாவது கேள்வி, மதுரை ராமநாதபுரம் மத்திய கூட்டுறவு வங்கி என்ற பெயரில் டேஷாம் ஆண்டு மதுரையில் ஆரம்பிக்கப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதிமூணாம் ஆண்டு மதுரையில் ஆரம்பிக்கப்பட்டது. இருபத்தி மூன்றாவது கேள்வி, தமிழ்நாடு கூட்டுறவு சங்கங்கள் சட்டப்பிரிவு ரெண்டு உட்பிரிவு ஐந்தின் படி பதிவு பெற்ற சங்கம் எது? மாநில கூட்டுறவு வங்கி. இருபத்தி நான்காவது கேள்வி, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு கூட்டுறவு சட்டம் இயற்றப்பட்ட பின்னர் தமிழ்நாட்டில் சென்னை மத்திய நகர வங்கியாக இருந்த நகர வங்கி டேஷ் வங்கியாக பெயர் மாற்றப்பட்டது. மாநில கூட்டுறவு வங்கியாக பெயர் மாற்றப்பட்டது. இருபத்தி ஐந்தாவது கேள்வி, முதல் நில அடமான வங்கி பஞ்சாபில் எங்கு ஆரம்பிக்கப்பட்டது? ஜங். இருபத்தி ஆறாவது கேள்வி, பஞ்சாபில் ஜங் என்னும் இடத்தில் முதல் நில அடமான வங்கி ஆரம்பிக்கப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது. இருபத்தி ஏழாவது கேள்வி, சென்னை மாநிலத்தில் முதன் முதலாக பிரதம நில அடமான வங்கி எங்கு ஆரம்பிக்கப்பட்டது? காஞ்சிபுரம். இருபத்தி எட்டாவது கேள்வி, சென்னை மாநிலத்தில் முதன் முதலாக பிரதம நில அடமான வங்கி தொடங்கப்பட்ட நாள் இருபத்தி எட்டு ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஐந்து. இருபத்தி ஒன்பதாவது கேள்வி, கீழ்கண்டவைகளில் கடனீட்டு பத்திரங்களை வெளியிடும் பத் கடனீட்டு பத்திரங்களை வெளியிட்டு நிதி திரட்டி பிரதம வங்கிகளுக்கு நிதி உதவி செய்யும் வங்கி எது? மாநில கூட்டுறவு வேளாண்மை மற்றும் ஊரக வளர்ச்சி வங்கி. முப்பதாவது கேள்வி, இந்தியாவிலேயே முதல் கூட்டுறவு நகர வங்கி ஆரம்பிக்கப்பட்ட இடம்? பெரிய காஞ்சிபுரம். முப்பத்தி ஓராவது கேள்வி, இந்தியாவிலேயே முதல் கூட்டுறவு நகர வங்கி பெரிய காஞ்சிபுரத்தில் ஆரம்பிக்கப்பட்ட ஆண்டு மற்றும் மாதம்? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நான்கு அக்டோபர். முப்பத்தி இரண்டாவது கேள்வி, தமிழ்நாடு தொழில் கூட்டுறவு வங்கி ஆரம்பிக்கப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்று. முப்பத்தி மூன்றாவது கேள்வி, வங்கிகளின் நிதி ஆதாரங்களில் முதலும் முக்கியமானதுமான நிதி பங்கு மூலதனம். முப்பத்தி நான்காவது கேள்வி, கூட்டுறவு வங்கிகள் கூட்டுறவு சங்கங்களின் சட்டப்பிரிவு எழுபத்தி ரெண்டின் படி காப்புத்தொகை அல்லது ஒதுக்கீட்டு நிதி எவ்வளவு சதவீதம் ஒதுக்க வேண்டும்? இருபது சதவீதம். நிகர லாபத்தில் இருபது சதவீதம். முப்பத்தி ஐந்தாவது கேள்வி, அனைவருக்கும் வங்கி சேவை என்பது பூஜ்ஜியம் நிலுவை சேமிப்பு கணக்கு, zero balance zero account balance S B.
முப்பத்தி ஆறாவது கேள்வி, எஸ்டிஎஸ்ஏஓ விரிவாக்கம் தருக. Short term seasonal agricultural operation. முப்பத்தி ஏழாவது கேள்வி, சிஆர்ஏஆர் விரிவாக்கம் தருக. Capital risk assets ratio. முப்பத்தி எட்டாவது கேள்வி, என்பிஏ விரிவாக்கம் தருக. நான் பெர்ஃபார்மிங் அசட்ஸ். முப்பத்தி ஒன்பதாவது கேள்வி, எல்டிஆர்சிஎஃப் என்பது என்ன? நீண்டகால ஊரக கடன் நிதி, Long term rural credit fund. நாற்பதாவது கேள்வி, என்ஆர்எல்எம் என்பது என்ன? தேசிய ஊரக வாழ்வாதார திட்டம். நாற்பத்தி ஓராவது கேள்வி, என்ஹெச்எஃப்டிசி விரிவாக்கம் தருக. தேசிய உடல் ஊனமுற்றோர் நிதி மற்றும் மேம்பாட்டுக் கழகம். நாற்பத்தி ரெண்டாவது கேள்வி, என்ஹெச்பி என்பது என்ன? தேசிய வீட்டு வசதி வங்கி. நாற்பத்தி மூன்றாவது கேள்வி, சிட்பி என்பதை எதை குறிக்கிறது? சிறு தொழில் வளர்ச்சி வங்கி. நாற்பத்தி நான்காவது கேள்வி, டாம்கோ கீழ்கண்டவைகளில் எதை குறிக்கிறது? தமிழ்நாடு சிறுபான்மையினர் வளர்ச்சிக் கழகம். நாற்பத்தி ஐந்தாவது கேள்வி, என்சிடிசி கீழ்கண்டவைகளில் எதை குறிக்கிறது? தேசிய கூட்டுறவு வளர்ச்சிக் கழகம். நாற்பத்தி ஆறாவது கேள்வி, டாம்செட்கோ கீழ்கண்டவைகள் எதை குறிக்கிறது? தமிழ்நாடு பிற்படுத்தப்பட்டோர் பொருளாதார மேம்பாட்டுக் கழகம். நாற்பத்தி ஏழாவது கேள்வி, தாட்கோ கீழ்கண்டவைகள் எதை குறிக்கிறது? தமிழ்நாடு ஆதி திராவிட நல நிறுவனம். நாற்பத்தி எட்டாவது கேள்வி, ஆர்பிஐ வங்கியானது இதர வங்கிகளின் அவசர நிதி தேவைகளை பூர்த்தி செய்யும் பொருட்டு அவற்றுக்கு வழங்கும் கடனுக்கான வட்டி விகிதம் டேஷ் என்று அழைக்கப்படும். ரெப்போ ரேட் என்று அழைக்கப்படும். நாற்பத்தி ஒன்பதாவது கேள்வி, வங்கிகள் தங்களிடம் உள்ள உபரி நிதிகளை ஆர்பிஐ வங்கியில் இட்டு வைக்கும் பொழுது அதற்கு ஆர்பிஐ வழங்கும் வட்டி டேஷ் ஆகும். ரிவர்ஸ் ரெப்போ ரேட் ஆகும். ஐம்பதாவது கேள்வி, என்டிடிஎல் என்பது என்ன? Net demand and time liabilities. ஐம்பத்தி ஓராவது கேள்வி, கூட்டுறவு வங்கிகள் வழங்கும் கடன்களின் வகைகள் எத்தனை? இரண்டு, பிணையக்கடன், பிணையில்லா கடன். ஐம்பத்தி ரெண்டாவது கேள்வி, பிணையில்லா கடனை டேஷ் என்று பொதுவாக கூறலாம். வெற்றுக்கடன். ஐம்பத்தி மூன்றாவது கேள்வி, பிணையமாக கொடுக்கப்பட்ட சொத்தின் சந்தை மதிப்பு கடன் தொகைக்கு குறையாமல் இருந்தால் அக்கடன் பிணைக்கடன் என்று கூறும் வங்கியியல் ஒழுங்குமுறை சட்டப்பிரிவு என்ன? பிரிவு ஐந்து உட்பிரிவு என். ஐம்பத்தி நான்காவது கேள்வி, அசையும் சொத்துக்களின் மீது பற்று பொறுப்பை ஏற்படுத்துவதற்கு இது ஒரு வழியாகும். பந்தக கடன். ஐம்பத்தி ஐந்தாவது கேள்வி, ஒரு வாக்குறுதியை செயல்படுத்துவதற்காகவோ அல்லது கடனை திருப்பி கொடுப்பதற்காகவோ பிணையமாக பொருட்களை ஒப்படைப்பதே டேஷ் எனப்படும். ஈட்டுக்கடன். ஐம்பத்தி ஆறாவது கேள்வி, சரக்குரிமை ஆவணங்களில் ரயில்வே ரசீது, கப்பல் ரசீது, பண்டகச் சான்று, உறுதி ஆகியவற்றுக்கு வழங்கும் கடன் எது? சரக்குரிமை ஆவணங்கள் மீதான கடன்கள். ஐம்பத்தி ஏழாவது கேள்வி, முதன் முதலாக தமிழ்நாட்டில் மகளிர் சுய உதவிக்குழு துவங்கப்பட்ட இடம் எது? தருமபுரி. ஐம்பத்தி எட்டாவது கேள்வி, முதன் முதலாக தமிழ்நாட்டில் மகளிர் சுய உதவிக்குழு ஆரம்பிக்கப்பட்ட ஆண்டு எது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பது.
ஐம்பத்தி ஒன்பதாவது கேள்வி, மகளிர் சுய உதவிக் குழுக்களுக்கு வழங்கப்படும் அதிகபட்ச கடன் அளவு எவ்வளவு? ரூபாய் இருபது லட்சம். அறுபதாவது கேள்வி, மாற்றுமுறை ஆவணச் சட்டம் பிரிவு நாலு எதை பற்றி கூறுகிறது? உறுதிமொழி பத்திரம், ப்ராமிசரி நோட்டு. அறுபத்தி ஓராவது கேள்வி, மாற்றுமுறை ஆவணச் சட்டம் பிரிவு ஆறு எதை பற்றி கூறுகிறது? காசோலை, செக். ஐ அறுபத்தி ரெண்டாவது கேள்வி, மாற்றுமுறை ஆவணச் சட்டம் பிரிவு ஐந்து எதை பற்றி கூறுகிறது? மாற்றுச்சீட்டு, பில் ஆஃப் எக்ஸ்சேஞ்ச். அறுபத்தி மூன்றாவது கேள்வி, மாற்றுமுறை ஆவணச் சட்டம் பிரிவு ஏழு எதை பற்றி கூறுகிறது? வரைபவர் மற்றும் வரையப்படுபவர். அறுபத்தி நான்காவது கேள்வி, மாற்றுமுறை ஆவணச் சட்டம் பிரிவு எட்டு எதை பற்றி கூறுகிறது? கொண்டிருப்பவர். அறுபத்தி ஐந்தாவது கேள்வி, மாற்றுமுறை ஆவணச் சட்டம் பிரிவு பதினஞ்சு எதை பற்றி கூறுகிறது? மேலெழுதுதல். அறுபத்தி ஆறாவது கேள்வி, மாற்றுமுறை ஆவணச் சட்டம் பிரிவு பதினாறு எதை பற்றி கூறுகிறது? மேலெழுதுதல் வகைகள். அறுபத்தி ஏழாவது கேள்வி, மாற்றுமுறை ஆவணத்தை வரைபவர் அல்லது கொண்டிருப்பவர் அதனை வேறு ஒருவருக்கு குறிப்பிட்ட நோக்கத்திற்காக மாற்றித் தரும் எண்ணத்தில் காசோலை பின்புறத்தில் கையொப்பமிட்டு தருவதே டேஷ் ஆகும். மேலெழுதுதல் ஆகும், என்டாஸ்மெண்ட். அறுபத்தி எட்டாவது கேள்வி, மேலெழுதுபவர் ஆவணத்தின் மீது தனது கையொப்பத்தை மட்டுமே இட்டால் அது டேஷ் ஆகும். வெற்று மேலெழுதுதல் ஆகும், பிளாங்க் என்டாஸ்மெண்ட். அறுபத்தி ஒன்பதாவது கேள்வி, மாற்றுமுறை ஆவணச் சட்டம் ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தொன்று சட்டப்பிரிவு நூற்றி இருபத்தி மூணு எதை பற்றி கூறுகிறது? பொதுக்கீறல். எழுபதாவது கேள்வி, மாற்றுமுறை ஆவணச் சட்டம் ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி ஒன்று சட்டப்பிரிவு நூற்றி இருபத்தி நாலு எதை பற்றி கூறுகிறது? சிறப்பு கீறல். எழுபத்தி ஓராவது கேள்வி, மாற்றுமுறை ஆவணத்தின் செயல் நிலையை பெருமளவிற்கு மாற்றி அதன் மீது தொடர்புடைய நபர்களின் பொறுப்புகளையும் மாற்றும் தன்மை வாய்ந்த திருத்தத்தை டேஷ் என்று கூறலாம். கருநிலை திருத்தம், மெட்டீரியல் ஆல்ட்ரேஷன். எழுபத்தி ரெண்டாவது கேள்வி, சிஆர்ஆர் என்பது என்ன? குறைந்தபட்ச ரொக்க இருப்பு தொகை, கேஷ் ரிசர்வ் ரேஷியோ. எழுபத்தி மூன்றாவது கேள்வி, எஸ்எல்ஆர் என்பதை எதை பற்றி கூறுகிறது? சட்டப்பூர்வ நீர்ம ஆதார நிதி விகிதம், ஸ்டாச்சுட்டரி லிக்விடிட்டி ரேஷியோ. எழுபத்தி நான்காவது கேள்வி, தரமான கடன்களுக்கு ஒதுக்கப்படும் ஒதுக்கீடு சதவீதம் என்ன? இல்லை. எழுபத்தி ஐந்தாவது கேள்வி, மூன்று ஆண்டுகளுக்கு மிகாத தவணை தவறிய கடன்களுக்கு விதிக்கப்படும் நட்ட ஒதுக்கீடு சதவீதம் என்ன? ஐந்து சதவீதம். ஏழா அறு எழுபத்தி ஆறாவது கேள்வி, மூன்று முதல் நான்கு ஆண்டுகள் வரை உள்ள தவணை தவறிய கடன்களுக்கு டி ஒன் விதிக்கப்படும் நட்ட ஒதுக்கீடு சதவீதம் என்ன? பத்து சதவீதம். எழுபத்தி ஏழாவது கேள்வி, நான்கு ஆண்டுகளுக்கு மேல் ஆனால் ஆறு ஆண்டுகளுக்கு கீழ் உள்ள தவணை தவறிய கடன்களுக்கு டி டூ விதிக்கப்படும் நட்ட ஒதுக்கீடு சதவீதம் என்ன? பதினைந்து சதவீதம். எழுபத்தி எட்டாவது கேள்வி, ஆறு ஆண்டுகளுக்கு மேல் உள்ள தவணை தவறிய கடன்களுக்கு டி த்ரீ விதிக்கப்படும் நட்ட ஒதுக்கீடு சதவீதம் என்ன? ஐம்பது சதவீதம். கேஒய்சி விரிவாக்கம் தருக. நோ your customer. எண்பதாவது கேள்வி, சிடிஆர் விரிவாக்கம் தருக. Cash transaction report. எண்பத்தி ஓராவது கேள்வி, எஸ்டிஆர் விரிவாக்கம் தருக. Suspicious transaction report. எண்பத்தி ரெண்டாவது கேள்வி, ரிசர்வ் வங்கிக்கு அளிக்கப்பட வேண்டிய பண பரிவர்த்தனை அறிக்கை கேஷ் டிரான்சாக்ஷன் ரிப்போர்ட் மற்றும் சந்தேக சந்தேகத்திற்குரிய பரிவர்த்தனை அறிக்கை, சஸ்பீஷியஸ் டிரான்சாக்ஷன் ரிப்போர்ட் போன்றவற்றில் சிக்கிவிடாமல் தவிர்க்க அதிக அளவில் சிறு சிறு தொகைகளாக பணம் செலுத்துதல் மற்றும் எடுத்தல், இதனை ஆங்கிலத்தில் டேஷ் என்று சொல்வார்கள், ஸ்ட்ரக்சர் என்று சொல்வார்கள். எண்பத்தி மூன்றாவது கேள்வி, சிபிஎஸ் என்ற சொல்லிற்கு விரிவாக்கம் தருக. Core banking solutions. எண்பத்தி நான்காவது, இஎஃப்டி என்ற வங்கி சொல்லுக்கு விரிவாக்கம் தருக. மின்னணு பண பரிமாற்றம், எலக்ட்ரானிக் ஃபண்ட் டிரான்ஸ்ஃபர். எண்பத்தி ஐந்தாவது கேள்வி, நெஃப்ட் என்ற வங்கி சொல்லுக்கு விரிவாக்கம் தருக. தேசிய மின்னணு பண பரிமாற்றம், நேஷனல் எலக்ட்ரானிக் ஃபண்ட் டிரான்ஸ்ஃபர். எண்பத்தி ஆறாவது கேள்வி, ஆர்டிஜிஎஸ் என்ற வங்கிக்கு வங்கி சொல்லுக்கு விரிவாக்கம் தருக. நிகழ்நேர மொத்த தீர்வு திட்டம், ரியல் டைம் கிராஸ் செட்டில்மெண்ட். எண்பத்தி ஏழாவது கேள்வி, ஐஎஃப்எஸ்சி என்ற வங்கி சொல்லுக்கு விரிவாக்கம் தருக. Indian financial system code. எண்பத்தி எட்டாவது கேள்வி, தேசிய மின்னணு பண பரிமாற்றம் நடைபெறும் நேரம் எது? காலை எட்டு மணியிலிருந்து மாலை ஏழு மணி வரை. எண்பத்தி ஒன்பதாவது கேள்வி, தேசிய மின்னணு பண பரிமாற்றத்தில் பரிவர்த்தனை செய்வதற்கான அளவு எந்த விதமான பண அளவு வரம்பு கிடையாது. தொண்ணூறாவது கேள்வி, தேசிய மின்னணு பண பரிமாற்றத்தில் தொகுப்பு முறையில் ஒவ்வொரு அரை மணி நேரமாக எத்தனை முறை பண பரிமாற்றம் நடைபெறுகிறது? இருபத்தி மூன்று முறை. தொண்ணூற்றி ஓராவது கேள்வி, ஆர்டிஜிஎஸ் மூலம் நடைபெறும் பண பரிமாற்றம் எவ்வளவு? ரூபாய் இரண்டு லட்சம். தொண்ணூற்றி ரெண்டாவது கேள்வி, ஐஎம்பிஎஸ் என்ற சொல்லுக்கு விரிவாக்கம் தருக. Immediate payment service. தொண்ணூற்றி மூன்றாவது கேள்வி, ஐபிஏ என்ற சொல்லுக்கு விரிவாக்கம் தருக. Indian bankers association. தொண்ணூற்றி நான்காவது கேள்வி, என்பிசிஐ என்ற சொல்லுக்கு விரிவாக்கம் தருக. National payments corporation of India. தொண்ணூற்றி ஐந்தாவது கேள்வி, ஐஎம்பிஎஸ் மூலம் ஒரு நாளைக்கு டேஷ் வரை பணப்பரிமாற்றம் செய்யலாம். ரூபாய் ஐந்து லட்சம் வரை பணப்பரிமாற்றம் செய்ய இயலும். தொண்ணூற்றி ஆறாவது கேள்வி, அனைவருக்கும் நிதி சேவை என்ற இலக்கை அடைய என்பிசிஐயால் தொடங்கப்பட்ட ஒரு எளிமையான பண பரிவர்த்தனை சேவை எது? Star nine nine hash. தொண்ணூற்றி ஏழாவது கேள்வி, கியூசாம் என்ற சொல்லுக்கு விரிவாக்கம் தருக. Query service on Aadhaar mapper. தொண்ணூற்றி எட்டாவது கேள்வி, இச்சேவை மூலம் உபயோகிப்பவரின் ஆதார் எண் எந்த வங்கியின் கணக்கு எண்ணுடன் இணைக்கப்பட்டுள்ளது என்பதை அறிய முடியும்? கியூசாம். தொண்ணூற்றி ஒன்பதாவது கேள்வி, யூபிஐ என்பது என்ன? Unified payment interface. Unified payment interface. நூறாவது கேள்வி, எம்பின் என்ற சொல்லுக்கு விரிவாக்கம் தருக. Mobile personal identification number. நூற்றி ஓராவது கேள்வி, ஏஇபிஎஸ் என்ற சொல்லுக்கு விரிவாக்கம் தருக. ஆதார் எனேபிள்டு பேமெண்ட் சிஸ்டம். நூற்றி இரண்டாவது கேள்வி, பிஓஎஸ் என்ற சொல்லுக்கு விரிவாக்கம் தருக. Point of sale. நூற்றி மூன்றாவது கேள்வி, ஏடிஎம் இயந்திரத்தின் சிறிய பதிப்பே டேஷ் ஆகும். Micro A T M. நூற்றி நான்காவது கேள்வி, சைபர் குற்றங்களை விசாரிக்கும் சிறப்பு காவல்துறைக்கு புகார் அளிப்பதற்கு உதவும் எண்? National cyber crime helpline one five five two six zero. நூற்றி ஐந்தாவது கேள்வி, தேசிய விவசாய மற்றும் ஊரக வளர்ச்சி வங்கி நபார்டு ஏற்படுத்தப்பட்ட ஆண்டு எது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி இரண்டு. நன்றி, வணக்கம்.